வணக்கம், nerupputhamizhan. படத்தில் தெரியுதா? இது idiyappam, இது puttu. இது எவ்வளோ தெரியுமா? வெறும் மூணு டாலர். கிட்டத்தட்ட இதில் ஒரு இருபத்தஞ்சி இடியப்பத்துக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு puttu. இது ரெண்டும் மூணே மூணு டாலர் தான். இது டொரண்டோவில் வாங்கலாம். இதை வச்சு ரெண்டு வேளைக்கு தாராளமாக ஒரு கறியை வச்சு சாப்பிட்றலாம். அதே மாதிரி இதையும் ரெண்டு வேளைக்கு தாராளமாக கறியை வச்சு சாப்பிட்றலாம். இன்றைக்கு canada வில் இருக்கக்கூடிய இந்த விலைவாசிகளில் இது எவ்வளவு பெரிய ஒரு விலை மதிக்கத்தக்க ஒரு உணவு தெரியுமா? இதை ஒரு சேவையாக செய்து கொண்டிருக்க செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்து தமிழர்கள் தான். இவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உணவு என்பது முடிந்த வரையில் மலிவாக கிடைக்கும். எவ்வளவு மலிவாக கொடுக்க முடியுமோ அவ்வளவு மலிவாக.